السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்று இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை ஒளிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய பெரும்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கெல்லாம் பெரும் பாக்கியம் செய்திருக்கிறார். அந்த பெரும் பாக்கியத்தை எப்படி பெரும் பாக்கியம் என்று நாம் சொல்லுவது நினைப்பது என்று பார்த்தால், நேற்றைக்கு மரணித்தவரை விட நாம் சிறந்தவர்கள். காரணம், நேற்றைக்கு மரணித்தவர் இன்றைக்கு ஃபஜ்ர் தொழுகவில்லை. இன்றைக்கு ஃபஜ்ருக்கு மௌத்தாகக்கூடியவர், லொஹரை தொழக்கூடியவர் அவர் சிறந்தவர். காரணம் என்று சொன்னால், மரணித்தவரை விட ஒரு வக்து அதிகமாக தொழுதிருக்கிறார். அப்படி என்றால் நேற்றைக்கு வரைக்கும் இருந்தவரை விட காலையில் வரைக்கும் இருந்தாரே இவர் சிறந்தவர் என்று சொன்னால், நிகழ்காலம்தான் நிஜம் காலம், அதுதான் பொன்னான காலம் என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஒரு சின்ன கதை ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதோட மகத்துவம் என்ன என்பது நம்மால் விளங்க முடியும். ஒரு இளைஞன் வாழ்க்கையை வெறுத்து கொண்டு ஒரு ஆற்று ஓரமாக போய்கொண்டே இருக்கிறான். அப்படி போய்கொண்டிருக்கிற ஒரு இருட்டு பகுதி, அந்த இருட்டு பகுதியில் ஆற்றுக்கு ஓரத்திலே ஒரு தரை ஒன்று இருக்கிறது. அந்த தரைக்கு போய் அமர்ந்து நாம் காலை தண்ணீருக்குள் விட்டு நாம் அமர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி உட்கார்ந்திருக்கிறான். பார்த்தால் அந்த இருட்டிலே ஒரு பை ஒன்று தெரிகிறது. அதற்குள் கைவிடுகிறான். விட்டால் அதிலே கற்கள் இருக்கிறது. அவன் நேரம் போவதற்காக அந்த பைக்குள் இருக்கக்கூடிய கல்லை எடுத்து ஒவ்வொன்றாக எறிந்து கொண்டே இருக்கிறான். எரிந்தான் எரிந்தான் எரிந்து கொண்டே இருந்தான். காலியாகிவிட்டது. ஒரே ஒரு கல் மட்டும்தான் இருக்கிறது. அந்த கல்லை எறிவதற்கு முன்னால் சூரியன் உதித்து விட்டது. சூரிய வெளிச்சம் பட்டவுடன் அந்த கல் மின்ன ஆரம்பித்து விட்டது. அவன் மின்னுகிறது என்று தேடி அவன் திரும்பி பார்த்தான். அப்பொழுதுதான் அவனுக்கு விளங்கியது, இது வைரம் என்று விளங்கியது. இப்பொழுது நினைத்து பார்க்கிறான், ஆஹா, ஒரு கல்லுதானே மிச்சம் இருக்கிறது, எல்லா கல்லையும் நாம் ஆற்றுக்குள்ளே வீசிவிட்டோம் என்று சொல்லி கவலைப்பட்டு ஓ என்று அழுது கொண்டிருக்கிறான். இந்த நேரத்தில் ஒரு பெரியவர் வருகிறார். தம்பி, ஏன் அழுகிறாய் என்று கேட்கிறார். அவர் சொல்லுகிறார், வாழ்க்கையை வெறுத்து கொண்டு இருட்டிலே வந்தேன். இந்த ஆற்றில் ஓரத்தில் படிக்கல் இருந்தது. அந்த படிக்கல் மேல் அமர்ந்து நான் உட்கார்ந்திருந்த பொழுது என் படிக்கல்லுக்கு பக்கத்திலேயே ஒரு மூட்டை ஒன்று இருந்தது. அந்த மூட்டைக்குள் கல்லை கையை விட்டு பார்த்தேன். அந்த அந்த மூட்டைக்குள் கற்கள் இருந்தது. நான் அந்த கற்களை ஒவ்வொன்றாக எடுத்து நேரத்தை போக்குவதற்காக ஆற்றுக்குள் வீசிக்கொண்டே இருந்தேன். கடைசியில் சூரியன் உதிக்கிற நேரத்தில் என் கரத்தில் ஒரே ஒரு கல் இருந்தது. சூரியன் வெளிச்சம் பட்டவுடன் அந்த கல் பளபளவென்று அது மின்ன ஆரம்பித்து விட்டது. என்ன கல் என்று நான் திரும்பி பார்த்தேன். அப்பொழுதுதான் விளங்கியது, இது வைரக்கல் என்று நான் விளங்கிக் கொண்டேன். இருந்ததெல்லாம் நான் வீணாக்கி விட்டேனே என்று சொல்லி அவன் நான் யோசித்து அழுகிறேன் என்று சொல்ல பொழுது அப்பொழுதுதான் அந்த பெரியவர் சொன்னாராம், தம்பி, போனதெல்லாம் போகட்டும், கையில் இருக்கக்கூடிய கல்லை மட்டும் நீ வைத்துக் கொள் என்று சொன்னால், ஒருவேளை சூரிய வெளிச்சம் அதில் படவில்லை என்று சொன்னால் இந்த கல்லும் ஆற்றுக்குள் தானே போயிருக்கும். எனவே போனதை விட இருப்பதை கொண்டு சந்தோஷப்பட்டவர்கள் என்று சொல்லி அந்த பெரியவர் சொன்னார் என்ற ஒரு கதை ஒன்றை நான் படித்தேன். அப்ப அண்ணா முஃமின்களே, எதற்கு சொல்லுவார் என்று சொன்னால், காலம் கடந்து விட்டது, நாற்பது வயதை கடந்து விட்டோம், நாற்பத்தி ஐந்தை கடந்து விட்டோம், எத்தனை கடந்தாலும் பரவாயில்லை, கடந்ததை நாம் கவலைப்பட்டு புரோஜனம் இல்லை. இருக்கக்கூடிய காலத்தை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம், அதை போன்று நாம் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க போகிறோம் என்பதைத்தான் நாம் சிந்திக்க வேண்டுமே தவிர, கடந்ததை நினைத்துக் கொண்டு இருப்பதை இழந்து விட்டோம் என்று சொன்னால் நம்மை விட கை செய்தவாதிகள் யாரும் இருக்க முடியாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு காலத்தில் ஒரு நிகழ்வை நமக்கு சஹாபாக்கள் சொல்லித் தருகிறார்கள். தல்ஹத்து உபைதுல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி செய்தி அறிவிக்கிறார்கள். யமன் தேசத்திலிருந்து இரண்டு மனிதர்கள் வந்தார்கள். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்களை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். சந்தித்தார்கள். கரம் பிடித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை, ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எப்படி நடக்குகிறார்கள் அதை அதை போன்று அவர்கள் தன்னை ஆக்கிக் கொண்டார்கள். ஒரு கட்டத்தில் மார்க்கத்திற்காக தன்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்கிற எண்ணம் அதிகமானதன் காரணமாக போர்க்களம் சூழக்கூடிய நேரத்தில் அந்த ரெண்டு பேரும் பங்கெடுத்துக் கொண்டார்கள். பங்கெடுத்தது மட்டுமல்ல, அந்த போர்க்களத்தில் சுழண்டு சுழண்டு எதிரிகளை அடிக்கிறார்கள். அடித்ததில் ஒருவர் எதிரின் வாளுக்கு வெட்டுப்பட்டு அந்த இடத்திலேயே மரணித்து விட்டார். இன்னொருவர் வெட்டுப்பட்டார். ஆனால் ஒரு வருட காலங்கள் கழிந்து அவர் மூத்தாகிறார். இந்த இரண்டு பேரையும் தல்ஹத்து உபைதுல்லா என்று சொல்லக்கூடிய தோழர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், கனவில் பார்க்கிறார். பார்த்தால் போர்க்களத்திலேயே உடனே மரணித்தாரே, வெட்டுப்பட்டு மரணித்தாரே, அவரை விட ஒரு வருடம் கழித்தவர்கள் மரணித்தார் அல்லவா, அவர் சொர்க்கத்திற்கு முந்தி செல்லக்கூடிய, சொர்க்கத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய காட்சியை பார்த்துவிட்டு தோழருக்கு சொல்லுகிறார், நம்மோடு அன்று இரண்டு பேர்கள் போர்க்களத்தில் கலந்து கொண்டார்கள் அல்லவா, ஒருவர் போர்க்களத்தில் எதிரின் வாளுக்கு இரையாகி அந்த நேரத்தில் மரணித்து விட்டார், இன்னொருவர் வெட்டுப்பட்டார். ஆனால் ஒரு வருடம் கழிந்தான் மரணித்தாரே, அவ்விருவரை நான் சொர்க்கத்தில் பார்த்தேன். போர்க்களத்தில் உடனே மரணித்தவரை விட போர்க்களத்தில் வெட்டுப்பட்டு ஒரு வருடம் கழித்து மரணித்தார் அல்லவா, அவர் சொர்க்கத்தில் அவரை விட முந்தி செல்வது மட்டுமல்ல, உயர்ந்த இடத்தில் இருப்பதாக நான் பார்த்தேன் என்று சொல்லும் பொழுது சஹாபாக்கள் ஆச்சரியமாக கேட்கிறார்கள். இந்த செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு எத்தி வைக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, அதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது, உண்மை அப்படித்தான் என்றார்கள்.
சஹாபாக்கள் சொன்னார்கள், யார் சொல்லலாம், போர்க்களத்தில் எதிரியுடைய வாளுக்கு வெட்டுப்பட்டு அந்த இடத்திலேயே மரணித்தாரே, அவரை விட ஒரு வருடம் உலகத்தில் வாழ்ந்து மரணித்தாரே, அவர் சொர்க்கத்திற்கு முந்திச் செல்கிறார், உயர்ந்த இடத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் என்ன நியாயம் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், போர்க்களத்தில் வெட்டுப்பட்டு மரணித்தாரே அவரை விட ஒரு வருடம் கழித்து மரணித்தார் அல்லவா, அவர் கிட்டத்தட்ட அவர் ஒரு வருடத்திற்கு ஆயிரத்தி எட்நூறு தொழுகையை தொழுதிருக்கிறார், ஒரு ரமலானை அடைந்திருக்கிறார், எவ்வளவு சதக்காவை கொடுத்திருப்பார், இறைவனை எவ்வளவு புகழ்ந்திருப்பார். அப்படி என்று சொன்னால் மரணி அந்த போர்க்களத்திலேயே மரணத்தை மரணித்தவரை விட ஒரு வருடம் கழித்து மரணித்தார் அல்லவா, அவர்தான் உண்மையில் உயர்ந்தவர், அவருக்குத்தான் சுவர்க்கத்தில் உயர்ந்த இடம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, யோசித்து பாருங்கள். கடந்த வருடம் ரமலான் இருந்தவர்கள் இந்த வருடம் இல்லை, நாம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் ரமலானை அடைவோம் அடைய மாட்டோம் என்பது இறைவன் கரத்தில் இருக்கிறது. ரமலானை அடைந்து விட்டோம் என்று சொன்னால் சென்ற வருடம் மரணித்தவரை விட இந்த ரமலானை அடைந்து மரணிக்கிறார் என்று சொன்னால் அவரை விட நாம் தான் சிறந்தவர்கள் என்றால், அருமையான மக்களே, கடந்ததை விட நடக்கக்கூடிய அந்த நாட்கள் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு மணித்துளிகளும் ஒவ்வொரு நிமிடங்களும் நமக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே இருக்கக்கூடிய காலத்தை நல்லதற்காக பயன்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.